Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் துவரம் பருப்பு துவையல் செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில். இது அந்த காலத்தில் கஞ்சிக்காக மக்கள் இந்த துவரம் பருப்பு துவையலை செஞ்சு சாப்பிடுவாங்க சைடிஷ்ஷாக. அவ்வளவு நல்லதுங்க. டெய்லியும் இது செஞ்சு சாப்பிடுவாங்க. காலையில் கஞ்சியும் துவரம் பருப்பு துவையலும் தான் செய்வாங்க. அது நான் கேள்விப்பட்டது தான். அதுபோல் நான் இன்றைக்கி சாதத்துக்கு நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டான இந்த துவையல் நல்லெண்ணெய் போட்டு செஞ்சுருக்கேன். நான் எப்படி செஞ்சுருக்கேன் வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இது சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. உடம்புக்கு நல்லது. நல்லெண்ணெய் சேர்த்ததுனால உடம்புக்கும் நல்லது. இது ப்ரோட்டீன் நமக்கு நிறைய கிடைக்கும். இதில் வந்து பாருங்கள், மிளகா, புளி, பெருங்காயம், தேங்காய், துவரம்பருப்பு, சீரகம் இத்தனையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்க போகிறேங்க. நல்லெண்ணெய் வந்து நம்ம இது வந்து பொரியிற மாதிரி நான் நல்லெண்ணெயை நிறையவே ஊற்ற போகிறேன். நல்லெண்ணெயா அப்படின்னு பயந்துடாதீங்க. ரீஃபைண்ட் ஆயிலு நம்ம அதிகமாக சேர்த்தக்கூடாது, அவ்வளோதான். இந்த எண்ணெயெல்லாம் ஊற்றுறதுனால எந்த இதுவுமே கெடுதியே வராது. சித்த வைத்தியர்களே சொல்லியிருக்காங்க. நல்லெண்ணெய் எவ்வளோ ஊற்றி வேணும்னாலும் நம்ம குழை கூட சாப்பிட்லாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. எல்லாமே என்னன்னு தெரியலங்க. தமிழ்நாட்டில் தான் இப்படி தேங்காய் எண்ணெய் பயப்படுறாங்க, நெய்னா பயப்படுறாங்க, எண்ணெய்னாவே பயப்படுறாங்க. அது என்னென்ன எண்ணெய்ன்று நல்லதுன்றது புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நல்லெண்ணெய் எவ்வளோ வேணாலும் சேர்த்தலாங்க. இப்போ பாருங்கள், பொரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதாவது நல்லா பாயில் ஆயிடுச்சு, வறுப்பட்டுடுச்சு. இப்போ தேங்காய் நான் சேர்த்திக்கிறேன். தேங்காயும் நான் இதில் வறுத்துக்க போகிறேன். பார்த்து வறுக்கணுங்க. இந்த பருப்பு வந்து அடி நடு பகுதியில் வந்து வேகாமல் இருக்கும். அது நம்ம பார்த்து தான் வறுக்கணும். இல்லைன்னா நமக்கு வயிறு உப்புசு மாதிரி வந்துடும். இப்போது கருவேப்பிலை, இது மிளகாய் எல்லாமே போட்டாச்சுங்க. பெருங்காயம், கட்டி பெருங்காயமும் போட்டிருக்கேன். சீரகம் எல்லாமே போட்டு எல்லாம் சேர்த்து வதக்குறேங்க நல்லா. ஏன்னா மிளகா வந்து நான் ஒரு 4 தான் போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் ஒரு 7, 8 கூட போடுங்க. ஏன்னா நான் ரொம்ப குறைவாக இந்த தடவை போட்டுட்டேன். ஆனால் நிறைய காரசாரமாக இருந்தால் தாங்க இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களால் முடிஞ்சது ஒரு 7 போடுங்க போதும். நான் 4 போட்டிருக்கேன். இப்போ நான் அந்த எண்ணெயை சும்மா வடிச்சுக்கிறேங்க. ஏன்னா தேவையில்லை, அந்த எண்ணெய் நம்ம பொரிஞ்சிடுச்சு. அந்த எண்ணெயை அப்படியே நம்ம வடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நான் போட்டு அரைச்சிக்க போகிறேன். மீதி எண்ணெயை வந்து வடித்த எண்ணெய் நம்ம வேறு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ இதை அரைச்சிக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாது.
சூடான சாதத்தில் இது சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காக இந்த சட்னி முடிச்சிடலாம். Thank you for வாட்சிங். Bangalore To Salem food சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. Thank you.